Thaiveedu, Oct 2025. அவளும் படிக்கின்றாள். எழுதியவர் பஞ்சகல்யாணி, வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். பாடசாலையிலிருந்து அழைப்பு வந்ததும் கலக்கமுற்றார் வானதி என்ற வங்கி முகாமையாளர். மிஸ், உங்களை ஒரு தரம் பாடசாலைக்கு வரச் சொல்லி மகளிடம் 3 தடவை சொல்லிவிட்டோம். நீங்கள் வராதபடியால் தொலைபேசி அழைப்பெடுத்தேன். முதலாம் ஆண்டில் படிக்கும் மகளின் வகுப்பாசிரியரிடம் மன்னித்துக் கொள்ளுங்கள், இன்று நான் வருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். உணவு இடைவேளை நேரம் மகளின் வகுப்பறை பக்கம் சென்ற வானதியை மறைத்து அதிபர் அலுவலகத்திற்கு கூட்டிச் சென்றார் ஆசிரியர். அங்கு உப அதிபர், பகுதி தலைவர், வேறு ஆசிரியர்கள் இருந்தனர். இருங்கோ மிஸ் என்ற அதிபர், உங்களுடைய மகள் வகுப்பில இருக்கிறா இல்லை, அடிக்கடி வகுப்பிற்கு வெளியே காண்கிறேன். என்னுடைய அலுவலகத்திற்குள்ளும் சில வேளை வந்து கணினியை இயக்க பார்க்கிறார் என்றபடி வகுப்பாசிரியரை பார்க்கிறார். ஓம், வகுப்பில் அவ எதையும் கவனிப்பதில்லை. தன் பாட்டில் படம் கீறிக்கொண்டு இருக்கிறார். யாருடனும் சேர்வதில்லை. கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்கிறா இல்லை. அடிக்கடி வெளியே போய் ஓடிவிட்டு வர்றா. எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாடினால் காதை பொத்திக்கொண்டு மேசைக்கு கீழே ஒழிக்கிறா. பென்சிலை அல்லது சட்டை கொலரை வாய்க்குள் வைத்து சப்பியபடி இருக்கிறா. இடக்கிடை எழும்பி நின்ற இடத்தில் தன்னைத்தானே சுற்றிவிட்டு இருக்கிறா. சில வேளைகளில் காரணமில்லாமல் சிரிக்கிறா, அல்லாட்டி அழுகிறா. கையில் இருக்கிற சின்ன புண்ணை உறைஞ்சி உறைஞ்சி பெருசாக்கிட்டா. அவவுக்கு நோகுறே இல்லையோ என்ற கேள்வியுடன் வகுப்பாசிரியர் தன் குற்றச்சாட்டுக்களை முடித்தார். மற்றவர்கள் வானதியை ஒரு குற்றவாளி போல பார்த்து கொண்டிருக்க பகுதி தலைவர் கொஞ்சம் கோபமாக, உதயேன் இங்கே சேர்த்த நீங்கள் உதை விட விசேட தேவை அழகி இருக்கிற பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுங்கோ என்று கூறவும் இன்னும் ஒரு ஆசிரியை, அதுதானே இப்ப முதலாம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டுக்கு என்னிடம் விடாதேங்கோ, இவ ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண மாட்டா, பிறகு எங்கட பாஸ் ரேட் குறைஞ்சு போகும் என்று கூறவும் அமைதியாக இருந்த வானதியை அதிபர் பார்த்தார். நான் கதைக்கலாமோ என்று அனுமதி பெற்று வானதி கதைக்கத் தொடங்கினார். என்னுடைய மகள் ஓட்டிசம் என்ற நிலைமையுடன் வாழ்கிறார். இந்த பாடசாலையில் அவரை சேர்க்கும் போது வகுப்பாசிரியரிடம் நான் சொன்னதென்னவென்றால், எனது மகள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண வேண்டும் என்று இங்கு சேர்க்கவில்லை. சமுதாயத்தில் மற்றவர்களுடன் சேர்ந்து வாழப்பழக வேண்டும், அடிப்படை அறிவை பெற வேண்டும் என்றுதான் கூறினேன். எனது மகள் உரிய வயதில் கதைக்கவில்லை. பெயரை கூப்பிட்டாலும் திரும்பி பார்க்கவில்லை. தனக்கு வேண்டிய பொருட்களை கைகளால் காட்டி பெற்றுக்கொண்டார். நாங்கள் கதைப்பது விளங்குவதும் இல்லை. நாங்கள் சொன்னதைத்தானும் திருப்பிச் சொல்லுவா. எனவே நாங்கள் ஒரு குழந்தை வைத்தியரிடம் ஆலோசனை பெற்றோம். அப்போது அவவிற்கு 3 வயது. வைத்தியர்தான் இவ ஓட்டிச குழந்தை எனவும் அதனால் தான் கதைக்கவில்லை, கல்யாண மேள சத்தத்திற்கு பயப்படுகிறா, குறிப்பிட்ட நிறத்தை உடைய உணவை விரும்புகிறா, நண்பர்களை உருவாக்கவில்லை, வரிசையில் நிற்க முடியவில்லை, தலை இழுப்பதென்றால் பயம், பல்லு தீட்டுவதற்கு வாயிற்குள் புரஷ் வைக்க பயம், மண்ணை அளைவதற்கு விருப்பமில்லை, நேருக்கு நேர் பார்ப்பதில்லை, பெயர் சொல்லி கூப்பிட்டாலும் பார்ப்பதில்லை என்று பல விடயங்களை சொன்னார். நல்ல வேளை உரிய நேரத்திற்கு ஆளை கொண்டு வந்து விட்டீர்கள். எல்லாவிடின் அவர்களை தெரப்பி மூலம் சரிப்படுத்துவது கடினம் என்றும் கூறினார். ஓட்டிசம் பற்றி நாங்கள் அறிந்திருக்கவே இல்லை. ஊரில் ஓட்டிசம் பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள். குழப்படி இயலாத பிள்ளை என்ற பெயர்களுடன் அவர்கள் வாழ்ந்து மடிந்திருக்கின்றார்கள். கோயில், சாத்திரம், திருநூறு போடுதல், பேய்க்கு கழித்தல் என்று அவர்கள் பெற்றோரின் காலம் கழிந்திருக்கின்றது. ஓட்டிசம் ஒரு நோய் நிலைமை இல்லை என்றும் அது நரம்பு சம்பந்தமான ஒரு நிலைமை என்றும் பரம்பரையில் கடத்தப்படும் என்றும் இதை பூரணமாக குணப்படுத்த முடியாவிட்டாலும் தெரப்பி மூலம் சாதாரண வாழ்க்கை முறைக்கு அண்மித்து கொண்டு வரலாம் என்றும் எங்களை ஊக்கப்படுத்தினார். எனவே நான் 3 மாதம் லீவு எடுத்து மகளை தெரப்பிக்கு கொண்டு சென்றேன். பலவிதமான பயிற்சிகளுடன் பேச்சு பயிற்சியும் வழங்கப்பட்டது. சொற்களை சேர்த்து வசனமாக கதைக்க தெரியாவிடினும் அவ பல சொற்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஏற்கனவே அறிந்திருந்தாள். இலக்கம், வடிவம், நிறம் எல்லாம் தெரியும். படங்களை வைத்து 3 சொல் வசனங்கள் கற்றா. அப்படியே கதைக்க தொடங்கிவிட்டா என்ற வானதியின் கண்களில் இருந்து கண்ணீர் சிந்தியது. அதன் பின் அவவின் கோபம் குறைந்திருந்தது. மகளின் முன்னேற்றத்தை கண்ட பயிற்சியாளர்கள் இவவை விசேட தேவை அலகில் சேர்க்காமல் சாதாரண குழந்தைகளுடன் படிக்க விடுங்கு, அப்பதான் அவ இன்னும் கற்றுக்கொள்ளுவா என்று சொல்லிவிட்டார்கள். அதனால் தான் இங்கு கொண்டு வந்தேன் என்று முடித்தார் வானதி. வகுப்பாசிரியரும் உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இப்படியான குழந்தைகளை உள்வாங்கி கற்பிப்பதுதான் சிறப்பு, நான் அதை செய்வேன் என்று உற்சாகமூட்டி வானதியை அனுப்பி வைத்தார். நன்றி.